அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நேற்று காலையிலேருந்து எல்லாம் பார்த்துட்டு சாயங்காலம் கொஞ்சம் வேலை வெளில போயிட்டேன், அடைக்க முடியல. அப்புறம் வீட்டில் தான் அடைச்சாங்க, அம்மா தான் அடைச்சாங்க. நம்ம அடைச்சோம்னா கரெக்டாக அந்த இது எடுத்து விட்ருவோம். அவங்க அடித்தாங்கன்னா அந்த இது எடுத்து விட மாட்டேங்கிறாங்களா? அது என்ன ஆயிடுதுன்னா போய் எல்லாம் உள்ளார உக்காந்துக்குது. எல்லாத்தையும் அவுத்து விட்டாச்சு. எனக்கு என்னென்னா இப்போ இவங்கள வெளியே விட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமான்ட்டு யோசனையாக இருக்குது. கிண்ணி கோழியை கொஞ்சம் அப்படியே வெளியே ஒவ்வொருத்தராக விட்டு பார்க்கலாமான்ட்டு ஒரு ஐடியா. ஸோ இப்போதைக்கு ஒன்றை மட்டும் அப்படியே நைஸாக திறந்து விடலாமா? இன்னும் இந்த இதுவே வேறு இருக்காளா, பயமாக இருக்குது. அதுதான் இல்லாட்டி திறந்து விட்ருவேன். எதுவும் அங்கே அடித்து துரத்தி விட்டான்னா என்ன பண்ணுறது? எல்லாம் கொஞ்சம் வந்துருச்சுங்க, சைஸ்க்கு வந்துருச்சு. சரி, ஒன்றே ஒன்று மட்டும் அப்படியே லைட்டாக வெளியே அனுப்பலாம். ஒன்று மட்டும் லைட்டாக வெளியே துரத்தணும். நீங்கள் வெளில வரணுமே. இதுக்கு என்ன பண்ணலாம், லைட்டாக இந்த கூண்டை கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு ஒருத்தையை மட்டும் திறந்து விட்டு மீதியை உள்ளே இருக்கலாம். இந்த கூண்டு கீழே கொஞ்சம் நல்லா திறந்துட்ருக்கேன். ஸோ ஒரே ஒரு குஞ்சு மட்டும் வெளில வரும். வெளில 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 போ, வெளில போ, வெளில போ, வெளில போ. வெளில போக மாட்டேங்குது. போங்க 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 போங்க, வெளியே போங்க. யாராச்சும் ஒருத்தவங்க மட்டும் வெளில போங்க. ஒருத்தவங்க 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 ஒருத்தங்க.
அந்த சேவை இப்போ இருக்க இருக்க ரொம்ப ராவடி கட்டுது. எல்லா குஞ்சுங்களையும் போய் போய் கொத்திக்கிட்டு ரொம்ப ரோதனை பண்ணுது. அவளுக்கு ஆக்சுவலாக இந்த தடவை வரப்போ ஒரு ஜோடி வாங்கிட்டு வந்திருக்கலாம். பஸ்ஸில் வந்தேன், இல்லாட்டி வாங்கிட்டு வந்திருப்பேன். இன்ஷால்லா அடுத்த தடவை போனோம்னா ஒருத்தி வரா, ஒருத்தி வரா, ஒருத்தி வரா. அப்படி வா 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 வா, வெளில வா, வெளில வா, வெளியே வா, வெளியே வா. ஒன்று மட்டும் வெளில வா. யாராச்சும் ஒருத்தங்க வாங்க வெளில. ஆ ஓகே. ஒன்று மட்டும் நீட்டாக வெளியே விட்டாச்சு. ஓகே, எங்கே ஆள் எங்கே போச்சு? ஐயா ஐயா ஐயோ ஐயோ, போச்சு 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 போச்சு. அங்கே இருக்கு கொஞ்சம் எல்லாம். ஐயோ, போய் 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 போய், உள்ளே போயிரு, உள்ளே போயிரு, உள்ளே போயிரு. ஐயோ, ஆத்தி என்னது இவ்வளோ ஒரு அட்டாக்காக இருக்கு. எங்கே போச்சு? ஐயோ. சரி, இதுங்க ஜோடி 4 இருக்குல்ல இங்கே உள்ளார, ரொம்ப தூரம்லாம் போகாது, எப்படி இங்கே தான் வரும். நான் போய் இறை எடுத்து போட்டுடலாம். விட்டு தான் பார்ப்போம், ஒரு நாள் விட்டு பார்ப்போமே. ஆனால் எல்லாம் துரத்தி துரத்தி கொத்துதுங்க பாவம். அது இவ இருக்கா ராட்சசி, எப்படா வெளில வருவாங்க அப்படி பொழந்து கட்டலான்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாட்டு தெரியுது. எதுக்கு இதை சாத்தி வச்சிடலாம். எங்கே போச்சு? ஆளை காணா. ஆத்தி ஆளை காணாங்க. சும்மாவே இருக்க மாட்டேங்குது. நம்மளாவே தான் சூனி வச்சுக்கிறோம். சொந்த செலவில் சூனி வச்சுக்கிறதுனா இதுதான் நினைக்கிறேன். சரி, போய் முதல்ல இறைய எடுத்து போடுவோம், அப்புறம் எது வருதான்னு பார்ப்போம். இல்லை இவங்க எல்லாம் அங்கிட்டு போயிட்டாங்கன்னா வருதான்னு பார்க்கணும். அது குஞ்சு இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. நேரம் வரைக்கும் வெளில போச்சு. இந்த இங்கிட்ட வந்து இந்த இப்படி பின்னாடி போய் இந்த சைடு வந்து இங்கிட்ட இந்த வழியாக உள்ளார வந்துச்சு.
வந்துட்டு இப்போ கோதுமை போடவும் ரெண்டு மேய்ஞ்சிச்சு. அதுக்குள்ளார இந்த இது துரத்தி விட்டுருச்சு பார்த்தீங்களா. அங்கே அவங்க எக்கோ கொடுக்குறாங்க, கூட இங்கே சேர்ந்து இவங்க எக்கோ கொடுக்குறாங்க. ஸோ அந்த எக்கோ இருக்கிறப்ப அது அப்படியே ஜாயிண்ட் ஆகிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன இந்த இவ தான் பிரச்சனை, இவ்வளோ தான் பிரச்சனை. கொஞ்சம் அது அப்படியே எல்லாம் அடாப்ட் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. எனக்கு என்னென்னா இந்த கிண்ணி கோழி எல்லாத்தையும் சேர்த்துக்கிச்சுனாவே போதுமானது. எல்லாத்தையும் அழகாக இது ட்ரெயின் பண்ணிக்கும். இல்லை இது சேர்த்துமா சேர்த்தாதாங்கிறது தான் டவுட்டு. சரி, இன்றைக்கி இது இப்படி திறந்து விட்டாச்சு. நாளைக்கு வந்து இந்த கிண்ணி கோழி வெளியே விடாமல் அப்படி விட்டு பார்ப்போம், என்ன உள்ளாரே விட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. வாண்டுங்க கிண்ணி கோழி எல்லாம் இங்கேயுமே இது. இந்த கிண்ணி கோழி குஞ்சு தான் எங்கே இருக்குன்னு தெரியல, கத்திக்கிட்டே தான் இருக்குது. அப்படியே போயிட்டு போயிட்டு உள்ளார கூண்டுக்கு வந்துடும். ஒரு 4 நாள் அவங்க அந்த ரொட்டீனில் பழக்கணும்னா அது ரெடி ஆகிக்கும். பழக்கினா தான் வேலைக்கு ஆகும். இல்லாட்டி அதை அப்படியே உள்ளாரையே விட்டு வைக்கிறது சேஃப்டி கிடையாது. ஹென்றி என்ன வரான் பாருங்க. டேய், இந்த கிரே கோழி மேலே நிற்கிது, இந்த நாளும் கீழே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்குது, அங்கே உட்காந்துருக்கு. அது அப்படி பழகிக்கும். இது போயிட்டு இப்படியே உள்ளார போக வெளியே வர, உள்ளார போக வெளியே வர, அப்படியே பழகிக்கும். இப்போ அங்கே இருக்கா என்ன கொஞ்சம் கொத்து வாங்கும், எல்லாம் வாங்கும், எல்லாம் வாங்கினா தான் பழகும். போ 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 போ. இவங்களுக்கெல்லாம் நீ கொஞ்சம் நெல் போட்டு விட்றலான்ட்டு இருக்கேன். நெல் போட்டோம்னா அடுத்து இவங்களாம் ரெடி ஆகிக்குவாங்க. பாருங்க, உள்ளார வெளியே உள்ளார வெளியே இங்கிட்டு அங்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கு. வா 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 வா, பழகு. அப்புறம் எப்போ தான் பழகுறது? நம்ம வந்ததும் பாருங்க, இதுங்கெல்லாம் வந்துருச்சு, இதுங்கெல்லாம் கூடயே வந்துருச்சு. இவங்க அம்மா மாதிரியே வருவா. இந்த சேம் கலர், அவங்க அம்மா கலரில் தான் வருவான்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் நல்லா பெரிய அட்டாக்லாம் தாங்கிடுச்சு. போட்டு துரத்து துரத்துன்னு துரத்தி கொத்திருச்சுங்க எல்லாம். பாவம். நான் இந்த வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இங்கே பாருங்க, நான் தீனி போடுன்னு சொல்லி போட்டு எல்லாம் அப்படியே என் பின்னாடியே வீட்டுக்கே வந்துடுச்சுங்க. கூடயே வருது எல்லாம். பத்தலையோ காலையில் போட்ட தீனி. இவங்க இங்கேயும் இவங்க 4 பேர் வரிசையாக உட்காந்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகா. ஏ பூஸ் வேர் வந்துருச்சு. விட்ட இது நம்ம அரிசி எடுக்கிற இடத்துக்கே வந்துட மாட்டேங்குது. இந்த ஷிஃப்ட் அப்படி நெல் போட்டு விட்டுறலாம். வாங்கடி, எங்கே ஆளக்கான் நடந்தது எல்லாம் ஓடிடுச்சுங்க. முடியாது பாருங்க, முடியாது. ஆளை பார்த்தது எல்லாம் வந்துருச்சு. நெல் போட்டுருவோம். சாப்பிட்டு நெல் சாப்பிட்டு நெல் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பறக் பறக் பறக். நெல் ரொம்ப நாள் ஆச்சு போட்டு. இவனும் பாருங்க விட்டு அடிக்கிறான் பாருங்க நெல். நெல் போட்டோம்னா அடுத்து ஏய் உன் வேலையை எங்கேயாச்சும் இங்கே காட்டின, ஏய் ஏ பூஸ் பொழந்து கட்டிடுவேன். எப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? அவனோட பார்வையே சரியில்லை. டேய் டேய் ஓட் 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 போ. நீ உன் பிள்ளைங்களோட இருக்கணும், இவங்க இவங்க பிள்ளைங்களோட இருக்காங்க. ஏதாச்சும் வந்து ராவடி பண்ண சாவடிச்சு போடுவேன் பார்த்துக்க. பார்த்தீங்களா, அது அப்படியே தானாக வந்து உள்ளார போகுது. உள்ளார போகுதா என்ன பண்ணுதுன்னு தெரியல. உள்ளார தான் போகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி அதை வந்து ஒரு 4 நாளைக்கு கூண்டுக்குள்ளே அடைக்கக்கூடாது, வெளியவே விட்டுறணும். வெளியவே விட்டோம்னா அது வெளியே வர உள்ளார போக எல்லாம் பண்ணுச்சுன்னா அதுக்கு அது கூண்டு அதுதான் பழகிக்கும். எனக்கு இன்னொன்று என்னென்னா, இந்த கிண்ணி கோழி கொஞ்சம் சேர்த்திக்கிச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிண்ணி கோழி சேர்த்த மாட்டேங்குது பாருங்கள். இப்போ இவங்க எல்லாம் தீனி சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, அவ மேலே ஏறி வர பாருங்க. வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேலே. அதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கா மேடம்.
பார்த்தீங்களா, அந்த நாய் வருதுன்னு சொல்லி போட்டு இந்த சோட்டி என்ன கொலை கொலைக்குது. அப்பா அங்கே வரு, அங்கே நின்றுட்டு கத்தா கத்துறா, வாழை தூக்கிக்கிட்டு. சோட்டி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால வேறு யாரும் வெளியே விட்றதில்ல. ரெண்டாவது அவனுங்க ரெண்டு பேர் அங்கே கட்டி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கே கட்டி போட்டிருக்கோம்ல, அதனால் அவனுங்க யார் வந்தாலும் இங்கேனே கத்திரானுங்க, உடனே அது ஓடிடுது. சரி டைம் ஆச்சு, மேடம்ஸ்லாம் இங்கிட்டு பட்டுன்னு பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சி விட்றலாம். எல்லாம் பாருங்க எங்கே வந்து உக்காந்துருக்கு பாரு. அல்லா, இந்த மேட்டில் ஏறி இறங்குறதுக்குள்ளே நம்ம திண்ட சோறெல்லாம் செரிச்சு போயிடுதுப்பா. வா ஏய் வா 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 வா. இங்கே ஏதாச்சும் ஒரு குச்சி இருந்துச்சு, அடு குச்சி குச்சி. அம்மா ஓடு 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 ஓடு. ஹை போங்க ஓடு. என்ன இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க? ஓடு ஓடு போ. அதை அடைச்சாச்சு. இவங்க போனால் நேராக உள்ளார போகிறது தான். ஓடு. அங்கேருந்து துரத்துனேன். இந்த சோட்டு மீதி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு நேராக கீழே போயிடுச்சு. இப்போ இவங்க எல்லாத்தையும் கூண்டுக்கு துரத்தணும். எங்கே போயிடுச்சுங்க? ஓடு ஓடு ஓடு, எல்லாம் கூண்டுக்கு போ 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 ஓடு ஓடு. எங்கே கிரே கோழி காணா? கிரே கோழி ஆளை காணாமே. எங்கெல்லாம் இருக்குது? அவன் எங்கே போனான்? ஆ வெரி குட் வெரி குட். போங்க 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 போங்க. ஓடு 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 ஓடு. கிரே கோழி எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து உள்ளார உட்காந்துருக்கு ஜம்முன்ட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 எல்லாம் இருக்குது. கருப்பு வந்துருச்சு. இன்னும் கிண்ணி கோழி இந்த சேவலும் மட்டும் வரணும். நவரு நவரு, எது மேலே கிண்ணி கோழியா? துரத்திடலாம்.
நவருங்க, எல்லாம் வீட்டுக்கு போங்க. நான் இப்போ சேவலை துரத்தி விட்றேன். இங்கே எல்லாம் வந்துட்டாங்க. இந்த கிண்ணி கோழி மட்டும் உள்ளார வராமல் படாத பாடுபடுத்திடுச்சு. இப்போ தான் வரா. இங்கிட்டு சுற்றினா அங்கிட்டு போகிறா, அங்கிட்டு சுற்றினா இங்கிட்டு வரா. இப்போ தான் அப்படியே வந்து எட்டி பார்க்குறா கூண்டை. ஏறு மேலே, அப்படி ஏறுடி, கடைக்கு போக வேண்டிய டைம் வேறு ஆச்சு. ஆ, செம்ம உஷாரு. பாருங்க என்னென்ன ஜாலக்கு பண்ணுறா பாருங்களேன். அட ஏறு. ஆஹா, மேலே ஏறிடுச்சுன்னா பட்டுன்னு சாத்திடலான்னு பார்க்குறேன். இங்கே பார்க்குது, அங்கே. அப்பா, போ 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 போ, ஓடு. ஸோ இந்த கூண்டு கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. காலையில் மாதிரி லைட்டாக அப்படி தூக்கி வச்சிட்டோம்னா இவங்களும் வெளில வருவாங்க, உள்ளார போவாங்க, அவங்களும் வெளில வருவாங்க, உள்ளார போவாங்க. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டாக இருக்குது, கொஞ்சம் நல்லாயிருக்கும் அவங்களுக்குள்ளார. ரொம்ப தூக்கியிருக்கு, சேஃப்டி கிடையாது. லைட்டாக இந்த கல்லை வெளியே தள்ளணும். நம்ம இந்த கல்லை தள்ளுறதுக்கு அந்த கல்லை தள்ளிட்டோம். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். உள்ளார போயிட்டு வெளில வந்துடும். ஆமாம், அந்த கேப்பு கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, ரொம்ப பெருசாக வைக்க வேண்டாம், சின்ன கேப் இருந்துச்சுன்னா போதும். ஆனால் இவர் வாங்கிட்டு உள்ளார போயிடறாங்க. இவ மட்டும் எப்படி உள்ளார போகிறான்ட்டே தெரில. ஓகே, நம்ம கிளம்பலாம்.